ஹலோ ஆல், எல்லாரும் ப்ரமோ பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? ஸோ இந்த வாரம் வந்து பிக் பாஸ் டீம் இந்த மாதிரி டீமாக பிரித்து விளையாட போகிறாங்க. Kitchen team, cleaning team and bathroom டீம்னு சொல்லிட்டு. ஸோ கிச்சன் டீமில் வந்து எல்லோ அதில் வந்து ஃபுல்லாக கேர்ள்ஸாக தான் இருக்காங்க. ஸோ பாரு இருக்காங்க, திவ்யா, வியானா, கனி, சாந்திரா. டேங்கப்பா, என்னது இது? இந்த காம்பினேஷன் எப்படி யார் கொடுத்தாங்கன்னு தெரியலையே, செம்ம காம்பினேஷன். இதில் ஆல்ரெடி திவ்யாவும் சாந்திராவும் கிச்சன் டீமில் தான் இருக்காங்க. ஸோ பரவாயில்லையே, கனியை கூட சேர்த்துட்டாங்க. அடுத்தது பாத்ரூம் டீம். இதில் வந்து அமித் இருக்காங்க, அதே மாதிரி Vinod, Aurora, Sabari, Ramya and F J. So இவங்கெல்லாம் வந்து பாத்ரூம் டீம். ஸோ உங்களுக்கு தெரியுதா, இது வந்து எப்படின்னா இப்போ யாரெல்லாம் பாத்ரூம் போகணுமோ அவங்களுக்கு வந்து ரெட் கார்பெட் போட்டு அழைச்சிட்டு போகணும். ஸோ செம்ம டாஸ்க்கு கிடச்சிது. நம்ம பாருக்கு ஒரு சான்ஸு அரோரா வச்சு செய்யறதுக்கு. நேற்று என்னெல்லாம் பண்ணாங்க, நேற்று லைவில் பார்த்தீங்களா எனக்கு தெரியல. இந்த அரோரா அண்டு கமருதீன் ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணாங்க பாருங்கள். இப்போ இருக்குடி உனக்கு அந்த மாதிரி இருக்கும். பாருக்கு ரிவெஞ்ச் மோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ரிமைனிங் பீப்புள் வந்து க்ளீனிங் டீமில் இருப்பாங்க. ஸோ இந்த மூணு பேரும் பாரு, கமருதீன் அண்டு அரோரா மூணு மூணு டீமில் இருக்காங்க இப்போது. இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, இதில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கேப்டன்சி போட்டியில் பங்கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ எல்லோரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபன்னான ஒரு டாஸ்க்கு. இதையாவது நீங்கள் ஃபன்னாக எடுத்துன்னு போகிறீங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் பிக் பாஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் சூப்பராக பண்ணலாம் இந்த டாஸ்க்கு. போன வாட்டி ஜிபி முத்து இருந்தார் இந்த டாஸ்கில், அந்த டைமில் தான் வந்தது. அப்போ செம்மையாக இருந்தது. பார்க்கலாம் இந்த வாட்டி இவங்க எப்படி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு.